வணக்கம் மக்களே, இந்த வீடியோல பிக் பாஸோட இன்னைக்கான தேர்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த தேர்ட் ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா வந்து அழுதுட்டு இருக்காங்க. ஆனந்தி பவித்ரா ஜனனி வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் லைவ்ல வந்து முடிஞ்சு. ஸோ என்ன நடந்துச்சு எதுங்கிறத நான் டீட்டெயிலா டீகோட் பண்ணி சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம channel exclusive and live update வந்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக் எனக்கு பயங்கரமான மோட்டிவேட் ஆகும், சரிங்களா? ஸோ இந்த ப்ரோமோ 3ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்சிதா அழுதுட்டு இருக்காங்க. இது வந்து இந்த ப்ரோமோ 2ஓட கண்டினியூ வெர்ஷன் தான் தர்சிகா. இதுல முக்கியமான காரணம் வந்து இந்த கண்டென்ட், இன்னைக்கான கண்டென்ட்டே நல்லா தெரியுது. மூணே பேர் தான். ஒன்னு விஜய் விஷால், இன்னொன்னு தர்சிகா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா, சரிங்களா? இந்த மூணு பேருக்குள்ளதான் கண்டென்ட். இப்ப தர்சிகா என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, அன்சிதா விஜய் விஷாலை கரெக்ட் பண்ண ட்ரை பண்றானோ இல்ல அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் பண்றானோ அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நினைச்சுக்கிறாங்க தர்சிகா. இவங்களுக்கு அன்சிதாவுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு மைண்ட் தாட்டுமே கிடையாது. விஜய் விஷால் பெரிய மன்மத இது மாதிரி அவர் ஒரு பக்கம் தனியா உட்காந்து இது பண்ணிட்டு இருக்காரு, சிரிச்சுக்கிட்டு ஜாலியா இருக்காங்க. நீங்க செகண்ட் ப்ரோமோல பார்த்த விஷயம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம தர்சிகா வந்துட்டு காலையிலே அது அன்சிதாட்ட பேச ட்ரை பண்ணிருக்காங்க. அன்சிதா பேசல. காரணம் என்ன அப்படின்னா, நேத்து நைட்டு வந்து ஒரு கன்வர்சேஷன் போச்சு, நீங்க பாத்துருப்பீங்க. விஜய் விஷால்கிட்ட போய் ப்ராமிஸ் பண்ணது, லவ் பண்றியா என்னன்னு கேட்டது. விஜய் விஷால் இங்க ஒரு பேச்சு அன்சிதாட்ட பேசிட்டு அப்புறம் போய் இவங்க அது யாரு தர்சிகாட்ட ஒரு பேச்சு பேசுனதெல்லாம் நீங்க வந்து பாத்திருப்பீங்க. நம்ம இடையில ஏன் வராங்கன்றதெல்லாம் பாத்திருப்பீங்க. சோ இதுல மேனிபுலேட் ஆனா நம்ம தர்சிகா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மறுபடியும் நைட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த விஜய் விஷால் பேசுறதுக்கு முன்னாடி தர்சிகா வந்து அன்சிதாட்ட பேசியிருந்தாங்க. அன்சிதா அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அன்சிதா வந்து என்ன விஜய் விஷால் என்ன சொன்னானோ அதை வந்து அன்சிதா எக்ஸ்பிளைன் பண்றாங்க தர்சிகாட்ட. சோ காதல் மயக்கத்துல அது எதையுமே காதுல வாங்காத தர்சிகா என்ன பண்ணிட்டாங்க, சரி விடு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சோ அப்ப அந்த இடத்துல வந்து தர்சிகாவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிருக்கு, நம்ம சொன்னதை இவ காதுல வாங்கல, சோ புரிஞ்சுக்கல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சோ இதுல நம்ம இன்வால்வ் ஆக வேணாம் அப்படின்னு சொல்லி விலகி இருந்து வந்துட்டாங்க. சோ தர்சிகாட்ட பேச்சை குறைச்சிக்கலாம் முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. சோ அதனால காலையில இருந்து தர்சிகாட்ட பேசல. சோ அந்த ஒரு காரணத்தை தான் பவித்ரா ஜனனியில வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக இவள்கிட்ட பேசணும்னா சம்மதம் பேசலன்னா அமைதி. இப்ப அன்சிதா பேச வேணாம்னு முடிவு பண்ணிட்டாங்க, அப்படியே அமைதியா இருக்காங்களே. நீங்க பேசலன்னா அமைதியா இருக்க வேண்டியதானே, ஏன் பேச மாட்டா, எதுக்கு பேச மாட்டா, நான் அவளை ஒண்ணுமே பண்ணல, நான் சொன்ன மைண்ட் சரியில்லைன்னு சொன்னா அதுக்காக இப்படி பேசாம இருப்பாளான்னு சொல்லி இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் ப்ரோமோல பேசுற கதைகள் எல்லாத்தையும் பேசுறாங்க. இனிமே எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே தேவையில்லை, இப்படி ஒரு ஃப்ரெண்டே தேவையில்லை, உன்னை யாரும் அங்க கேட்கவே இல்லையே, நீயா தான் பேசிட்டு கத்திக்கிட்டு இருக்க, அந்த புள்ள வேணான்னு ஒதுங்கி போயிட்டாங்க அன்சிதா, சரிங்களா மக்களே. உண்மையா சொல்லணும்னா இந்த பிரச்சனையில அன்சிதா மேல எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆரம்பத்துல இருந்து லைவ் பாக்குற விதத்துல ஒன்னே ஒண்ணுதான், தர்சிகா ஓவரா உள்ள இறங்கிட்டாங்க. அதை விஜய் விஷால் அழகா மேனேஜ் பண்ணி கொண்டு போயிட்டு நேத்து தர்சிகா அன்சிதா கேட்கும் போது கூட வந்து பாத்தீங்கன்னா, அன்சிதா கேட்கும் போது கூட தர்சிகா பத்தி கேட்கும்போது கூட விஜய் விஷால் சொன்ன விஷயம் என்னன்னா, நான் வந்து அப்படிலாம் இல்ல, நான் ஃப்ரெண்டா தான் இருக்கேன், இங்க லவ் பண்றதெல்லாம் ஒரு லவ்வே கிடையாது, 108 நாள்ல ஒரு விஷயத்த நம்ம இது பண்ண முடியாதுங்கிற மாதிரி நேக்கா பேசி எஸ்கேப் ஆனாரு. அதனாலதான் அன்சிதா என்ன பண்ணாங்க, பயந்து அன்சிதா அவங்க லைஃப்ல ஒரு இதுல அடிபட்டு இருக்காங்கன்னு சொல்லி தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுது. இப்ப இந்த மூணாவது ப்ரோமோலையுமே அதை தான் சொல்லி அழுகுறாங்க. இப்ப ஆர்ஜே ஆனந்தி இவங்கெல்லாம் வந்து பவித்ராலாம் வந்து பேசுறாங்க. இப்ப அவ ஏமாந்துடக்கூடாதுன்னு தாண்டி நான் வந்து பேசினேன், இந்த மாதிரி ஏதாவது தப்பாயிர போகுது, அவ பேரு கெட்டு போயிட போகுது, இதெல்லாம் இந்த விஷயத்துல அவ வந்து ரொம்ப ட்ரூவா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, அதனாலதான் நான் போய் வந்து அவள்கிட்ட பேசினேன், இவன்கிட்ட கேட்டேன், உண்மையா பண்றியா இல்ல எதோ பொய் சொல்றியாடா அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்டேன். மற்றபடி அவன் ஃப்ரெண்டு கிட்டலாம் எனக்கு கிடையாது, விஷால்லாம் எனக்கு ஃப்ரெண்டே கிடையாது, இந்த வீட்டுல வந்து நான் அந்த மாதிரி என்ன யாருக்கு மேலேயுமே எனக்கு கிடையாது, ஃப்ரெண்டும் கிடையாது, பொசசிவ்னஸ் இந்த இதெல்லாம் கிடையாது, அவ தப்பா புரிஞ்சுக்கிறான்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஆர்ஜே ஆனந்தி பவித்ரா ஜனனி அவங்களோட ட்ரூ ஸ்டோரியை வெளியே கொண்டு வர ட்ரை பண்றாங்க. சொல்லிரு, ஏன்னா முன்னாடியில இருந்து நான் அதனாலதான் ஏமாந்தேன் அதனாலதான் ஏமாந்தேன் ஏமாந்தேன்னு ஒரு விஷயம் இந்த ஆர்னோ விஷயத்தை பத்தி பேசுறாங்க இல்லையா? ஸோ அதை வந்து நீ சொல்லிரு, எது நடந்தாலும் பிரச்சனை இல்லை, நீ சொல்லிரு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உனக்கு தோணுச்சுன்னா நீ சொல்லிரு, ஏன்னா இங்க வந்து வெளியில ஒரு ப்ரொஜெக்ஷன் உன் மேலதான் இருக்கு, ஆனா உன்னை பார்க்கும்போது அப்படி தெரியல, ஸோ அதனால நீ சொல்லிரு, என்ன நினைச்சு சொல்லிரு பாத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இல்ல என்னால முடியல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் அதே தான் திருப்பி சொல்றாங்க. அன்சிதானா நான் அவன் நல்லதுக்காக தான் பார்த்தேன், மற்றபடி எனக்கு எந்த கிரஷ் எந்த பொசசிவ்னஸ் யார் மேலேயும் கிடையாது, அது இந்த வீட்டுக்குள்ள யார் மேலேயுமே இருக்காது, ஏன்னா இந்த விஷயத்துல நான் நிறைய அடிபட்டுட்டேன், ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு போய் நின்று நிறைய அடிபட்டுட்டேன். ஸோ அதனால தர்சிகா இப்படி அப்படி நான் சொன்னதை அவ புரிஞ்சுக்கல, அவ தப்பா எடுத்துட்டு போறா அப்படின்னா இதுக்கு நான் இதுல எனக்கு தேவையே கிடையாது, இந்த பிரச்சனை இதுல நான் இன்வால்வே ஆகலன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு அழுகுறாங்க. இதுதான் அந்த விஷயத்துல நடந்தது. ஆர்ஜே ஆனந்தி இவங்க ரெண்டு பேரும் நீ சொல்லணும்னா சொல்லு, ஏதோ ஆர்ண விஷயத்தை நீங்க எக்ஸ்பிளைன் பண்றதுனா பண்ணு, இல்லைன்னா வேண்டாம் அதை அப்படியே விட்டுடு அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாங்க. ஸோ இது நார்மல் தான், கொஞ்சம் உட்காந்து அழுதுட்டு கொஞ்சம் இப்ப எல்லாரும் ஒழுங்கா தான் பேசிருக்காங்க சரியா? ஸோ இந்த விஷயத்துல யாரு மேல தவறு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது ஒருத்தன், அதாவது ஆரம்பத்துல தர்சிகா தான் கண்டன் பண்ற மாதிரி தெரிஞ்சு, இப்போ ஓவரா இன்வால்வ் ஆகி தர்சிகா உள்ளுக்குள்ள லவ்வாவே மாறிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கு. ஆனா விஜய் விஷால் அதுல பயங்கர கிளாரிட்டியா இருக்காப்ல. சாச்சனா வந்து வெளியில ஃபேன் பேஸ் குறைஞ்சிரும், கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் வந்து குறைஞ்சிருவாங்கன்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக டக்குன்னு தர்சிகாவை கழட்டி விட ட்ரை பண்ணவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் விஷால். இதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட பிரச்சனைகள் விஜய் விஷாலுக்கு இருக்கு சரிங்களா? இதை பார்த்துட்டு இது ஏதாவது கண்டென்ட், இதை போய் நம்பி இவ ரொம்ப டீப்பா இறங்கிட போறான்னு அன்சிதா போய் கேட்டாங்க. நீ உண்மையிலே லவ் பண்றியா, சத்தியம் பண்ணி சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தர்சிகா அன்சிதா வந்து பொசசிவ்ல கேக்குறாங்க. இல்ல அன்சிதா வந்து அவங்க மேல ஏதாவது லவ் எஃபெக்ஷன் இருக்கு அதனால கேக்குறாங்கிற மாதிரி மென்டாலிட்டியில எடுத்துக்கிட்டு இப்படி பேசுறத பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? தர்சிகா பேசுறது கரெக்டா, அன்சிதாவோட பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டா அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போட்டுவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.